வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி சங்கடஹார சதுர்த்தி விநாயகர் பெருமானை பற்றி சில துதிகள் நம்ம பார்க்கலாம். தூமகேதுன்னு நம்ம சோடாச நாமால நம்ம சொல்கிறோம். அந்த தூமகேதுன்னு விநாயகர் பெருமானுக்கு என்ன பேர் வந்து, எதற்கு அந்த பேர் வந்ததை பற்றியும் அவர் சிலோட நாமாவளிகளை பற்றியும் நம்ம பாராயணம் பண்ணிக்கலாம். மூலாதாரத்தின் முதல் பொருள் நமது விநாயகர். முதலுக்கு முதல் முடிவுக்கு முடிவு என்று நானே பிரம்மம் என்று கூறாது கூறி ஓங்கார வடிவமைப்பாய் விளங்குபவர் நம்ம விநாயகர். விநாயகரின் ஷோடச நாமாவில் தூமகேதுன்னு நாமா பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதை பற்றி தான் நம்ம இப்போ சிந்தனை செய்வோம். தூமகேது தான் நம்முடைய கலியுகத்துக்கு பொருத்தமான பிள்ளையார். தூமகேது என்றால் புகைக்கொடின்னு கூட பொருள்படும். தூமம் என்பது விறகு, கரி முதலான பொருள்களிலிருந்து வரும் புகையை, நல்ல மனமுள்ள சாம்பிராணி முதலியவற்றிலிருந்து வரும் புகைக்கு தூபம் தான் நம்ம சொல்கிறோம். அப்படி என்றால் பிள்ளையார் பொல்லா பிள்ளையாரா? அப்படி இல்லை. தூமகேது என்பது அக்னிக்கும் வால் நட்சத்திரத்துக்கு கூட அந்த பெயர். விநாயகர் புராணத்தின் படி பிள்ளையாருக்கு இந்த பட்டப்பெயர் வந்ததுக்கு ஒரு கதை இருக்குது. தூமாசுரன் என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவனுக்கு அந்த ஊர் ராஜா பத்தினி மூலம் பிறக்கும் விஷ்ணு அம்சம் பொருந்திய மகனால் தான் மரணன்றதை அவன் ஒரு அசுரி மூலம் கேள்விப்பட்டு தெரிஞ்சுக்கிறான். இதே அந்த தூமாசுரன் தனது சேனாதிபதி எல்லாம் கூப்பிட்டு அந்த ராஜ வம்சத்தையும் அழிச்சிட்டு வரணும்னு அவன் ஆணையிடுறான். ஆனால் அந்த உத்தரவை தாங்கி சென்ற சேனாதிபதிக்கு அந்த கர்ப்பிணியான ராணி அரசியை கொல்றதுக்கு அவனுக்கு மனசே வரல. என்ன பண்ணுறான், அவர்கள் தூங்கும்போது அவர்களை கொண்டு போய் காட்டில் விட்டுட்டான். விட்டுட்டேன் அப்படின்னு தூமாசுரன் கிட்ட சொல்கிறான். ராஜாவும் ராணியும் விநாயக பக்தர்கள். சதா சர்வ காலமும் விநாயகரையே நினைத்திருந்ததால் அவருங்க காப்பாற்றப்பட்டாங்க. ஆனால் ராஜாவுக்கு மாத்திரம் மறுபடியும் நம்ம ராஜ்யம் அடைந்து நம்ம ராஜ்ய பரிபாலனம் செய்யணும்னு ராஜாவுக்கு ரொம்ப ஆசை இருந்தது. எப்படியோ தூமாசுரனுக்கு ராஜாவும் ராணியும் காட்டில் தான் வசிச்சு வராங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சிருது. கோவம் வருது. வெகுண்டு அவர்களை அழிக்கிறதுக்காக கிளம்பினான். தனக்கே சொந்தமான புகை அஸ்திரம் அவனுக்கு உண்டு. அந்த புகை அஸ்திரத்தை கொண்டு இவர்கள் அவங்க மேலே அவன் ஏவி விடுறான். செலுத்த ராணியின் மடியில் இருந்த விஷ்ணு அம்சம் கொண்ட பிள்ளையார் நம்ம விநாயக பெருமான் அந்த புகையை அவன் செலுத்துகிற புகையாவுமே தனது துதிக்கை மூலம் வாங்கிக்கிட்டு வயிற்றில் வாங்கி கொள்கிறார். அவன் ரொம்ப களைத்திருக்கிறான். டயர்டானோன்னு அதையே திருப்பி அவனுக்கு அனுப்பி அந்த தூமாசுரனை வதம் செய்து தனது தாய் தந்தையான ராஜா ராணி அரசி அரசனையும் ராஜ பரிபாலனம் செய்து வைத்தான், ராஜ்யபாலனம் செய்து வைத்தான். ஒவ்வொரு யுகத்திலும் விநாயகர் ஒவ்வொரு பெயரும் உருவமும் கொள்வதாக கணேச தந்திரம் கூறுகிறது. அதன்படி இந்த கலியுகத்தில் அவர் தூமகேது என்ற பெயருடன் புகை போன்ற வர்ணம், தூம் வர்ணம், 2 கரம், குதிரை வாகனம் உடையவர் தான் இந்த தூமகேது பெருமான், விநாயக பெருமான். நிறைய சாம்பிராணி புகையும் நெல் பொறி நெய்வேத்தியம் அவருக்கு ரொம்ப திருப்தி அளிக்கக்கூடியது. கிருதா யுகத்தில் அவரோட நாமம் விநாயகர், ஜோதி வர்ணம், 10 கரணம், சிங்க வாகனம். துரோதா யுகத்தில் நாமம் மயூரேசர், வெண்மை நிறம், 6 கரம், மயில் வாகனத்தோடு திகழ்வார். துவாபர யுகத்தில் நாம கஜானனர், சிவப்பு நிறம், 4 கரம், மூஷிஷ வாகனர். கலியுக வரதனான தூமகேது கணபதிக்கு நம்ம குதிரை வாகனத்தில் தான் இருப்பார் அந்த படம். அதை வச்சு தினப்படி முறையாக வழிபாடு செய்தால் நாம் செய்ய அனைத்து பாவங்களும் நீங்கி நல்ல பலன் கிடைக்கும். மூலாதாரத்தின் சக்தி தான் உன்னதமான ஒரு சக்தி. மங்களகரமான விநாயகனை, அதாவது தூமகேதுவை நாம் உபவாசிப்போம், நலம் பெறுவோம். இப்போ அவருடைய நாமாவளி சிலதை பார்த்துக்கலாம். ஓம் கணநாதா ஸ்ரீ கணநாதா கணபதிநாதா சர்வேஷா, ஓம் கணநாதா ஜெய கணநாதா கணபதிநாதா விக்னேஷா, ஓம் குருநாதா ஸ்ரீ குருநாதா சத்குருநாதா நமோ நம, ஓம் குருநாதா ஜெய குருநாதா ஜகத்குருநாதா நமோ நமோ, ஓம் குருநாதா ஜகத்குருநாதா ஓம் குருநாதா ஜகத்குருநாதா குருகணநாதா நமோ நமோ, ஓம் கணநாதா ஸ்ரீ கணநாதா கணபதிநாதா சர்வேஷா, பாஹி பாஹி கஜானனா பார்வதி புத்ரா கஜானனா, பாத நமஸ்தே கஜானனா மூஷிகவாஹன கஜானனா, மோதகஹஸ்த கஜானனா சாமரகர்ண கஜானனா, விலம்பித சூத்திர கஜானனா வாமனரூப கஜானனா, மகேஸ்வர புத்திர கஜானனா விக்ன விநாயக கஜானனா, பாத நமஸ்தே கஜானனா பாஹி பாஹி கஜானனா, பாத நமஸ்தே கஜானனா பாஹி பாஹி கஜானனா.